ஏ அப்படியே சொல்லு.
ஆமா ஆமா.
அவுட்டே சாமி. இந்த இந்த பூலா குடி கையில்
கோலை புடி.
என்ன சாமி சொல்லிட்டு?
என்ன நீ கால கோலை புண்ணு என்ன சொல்லிக்கிற?
அதான் கோலைத்தான் புடியே சொல்லு.
ஆ சரி பாடு.
ஏ அவுட்டு வந்தா காபகமா சொல்லி அனுப்பு சாமி.
ஆ சொல்றேன் சொல்றேன், காப்பகமா சொல்றேன், காப்பகமா.
ஏ ஐயோ வெள்ளிக்கண்ணு ராஸ்குட்டியே.
ஓ மச்சான்,
படுறா படுறா எப்பா ரேடியோ.
ஓ மச்சா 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 மச்சா.
வாடி வா.
ஆ
வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட எட்டு.
வலையா வயசு பொண்ணு
வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட எட்டு.
வலையா வயசு பொண்ணு வலது பக்கம்
வலது பக்கம் கொண்ட எட்டு.
வலது பக்கம் கொண்ட
கஞ்சி கொண்டு வாரேனே வள்ளிக்கண்ணே, நானும் கஞ்சி கொண்டு வாரேனே வள்ளிக்கண்ணே.
வலையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட இட்டு கஞ்சி கொண்டு வாரேனுங்க வள்ளிக்கண்ணு, கஞ்சி கொண்டு வாரேனுங்க.
எங்கேயா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன்.
எங்கயா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன்.
எங்கேயா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன்.
எங்கயா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன்.
உன்னை தேடி நான் வருவேன்.
நான் உன்னை தேடி நான் வருவேன்.
உன்னை தேடி நான் வருவேன்.
உன்னை தேடி நான் வருவேன்.
ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே, உனக்கு பாசமுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே. அத்தங்கர ஓரத்திலே அந்த சாய நேரத்திலே,
அதகர ஓரத்திலே அதிசாயோ நேரத்திலே,
அத்தங்கர ஓரத்திலே அந்த சாய நேரத்திலே,
அதகர ஓரத்திலே அதிசாயோ நேரத்திலே, ஐயா அதிசாயோ நேரத்திலே, அதிசாயோ நேரத்திலே
அந்த சாய நேரத்திலே, சாய நேரத்திலே ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே, உனக்கு பாசமுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே.
ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே, நான் பயமுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணே.
ஓ மச்சான் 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 மச்சான், எங்க வீட்டுல கீரவரு எங்கேயா போயிருக்கிற?
மச்சான் மச்சான் மச்சான். ஆ உங்க வீட்டுல
எங்க கீரை விடுறாரு பாரு.
எங்கயா போயிருக்க உன்னை தேடி வருவேன்னு.
முளை வர
ஓ மச்சான் மச்சான் மச்சான்,
ஏய் யாருமா நல்லா ஆள் சூப்பராக இருக்கிற?
ஏய் பாச
என்ன ஊரு இங்கே வந்து ஒரே அலங்காரம் பண்ணுற என்ன?
தனியா வந்துக்கிறாளா என்ன கேளு.
யார் நீ?
நானா நான் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
ஜோயன் சுப்போடு பொண்டாட்டி, என் பேரு வள்ளிக்கண்ணு.
ஓ
ராஜாம்பலா
வள்ளிக்கண்ணா திரா திரா அதான் ஜோயம் முன்னாடி ஜாய்ச்சியா நீ?
ஆ
ஜாய் முன்னாடி இப்ப சொன்னாங்களே.
ஆமா ஆமா.
அடா பாவி, அந்த ஜாயத்தெல்லாம் இப்படி செவ பையன் போகிறான் எப்படா இருக்கிறது?
ஆ சிவப்பா நல்லா இருக்கிற பாரு. தனியா வந்துக்கிறான்
அப்படியே சூப்பராக ஃபிகரு.
ஏய்
ஆ
டேய் மாச
ஓ
ஆ
அந்த மாதிரி கம்யூனிட்டி ஜாதிங்களை தானே சூப்பராக
அதான் சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருக்குது பத்தியா?
நல்லா இருக்கிறாங்க பாரு கலர் அப்படி ஜம்முன்னு. இப்ப
தேன் ஊற்றி
ஆ
அங்க போறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு போலாம்
மாட்டேங்கடா.
உன் முன்னாடி குத்தாங்கிறான் குரங்கு கூட்டு சுற்றி ஆட்டம்.
பாரு. அது நடி சனி அதை கேட்கறேன் நான். இந்த இப்படி இந்த ஜாதி கட்டுறானு எப்படி இருப்பாரு?
நீ எப்படிடா இருக்குது பார்க்கறதுக்கு?
நான் அதை ஏன் கட்டுறேனே தெரியல.
ஆ சரி,
ஆ
ஆ
எங்கே வந்தா என்னத்துக்கு இங்கே மந்திரம் வந்துக்கிற நீ? யார் நீ?
நானா எங்க வீட்டுக்கார தேடி வந்துக்கிறேன். ஆ
வீட்டுக்கார உங்க வீட்டுக்கார எப்படி இப்போ அடையாளம் சொல்லு.
அடே ஆமா.
அடையாளம் சொல்லிட்டோம்.
ஆட்டுக்கா ஆட்டுக்காடாமே
ஆசை உள்ள மீசைக்கார அம்பாளைய பாத்தியா, அம்பாளைய
ஏய் எடுப்பா பாடுறா.
என்னடா ஆசையுள்ள.
பாத்தியா,
ஆசை இல்லாமே சக்கார அம்பாளைய பாத்தியா, ஒரு அம்பாளைய பாத்தியா, அவர் தானங்க அத்தை மகன் தானங்க.
ஆசை உள்ள மீசைக்கார அம்பாளைய பாத்தியா, அம்பாளைய பாத்தியா, அவர் தானேங்க அத்தை மகன் தானேங்க.
ஆசை இல்லாமே சக்கார அம்பாளைய பாத்தியா, ஒரு அம்பாளைய பாத்தியா, அவர் தானங்க அத்தை மகன் தானங்க.
ஆட்டுக்காடா கொம்பை போட்ட மிச வச்ச ஆளுங்க, மிச வச்ச ஆளுங்க, அவர் தானேங்க அத்தை மகன் தானேங்க.
ஆட்டுக்கார பொம்மை போல மீசையுள்ள ஆளுங்க, மீசையுள்ள ஆளுங்க, அவர் தானங்க அத்தை மகன் தானங்க.
கவுண்டரு, எங்க வீட்டுக்காரர் எப்படி இருப்பாருன்னு கேக்குற.
ஆ அதான் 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 சொன்னீங்களேப்பா.
ஆ ஆட்டுக்கடை மீசை இருக்குது, ஆட்டுக்கடை கொம்பு இருக்கு பாத்தியா, அது மாதிரி மீசை தடிமனா இருக்கும்.
ஆ ஆமாம்மா பார்த்து பார்த்தேன். ஆ பார்த்து பார்த்தேன்.
ஆ ஆ
இப்படிதான் போனாரு. அப்படி போகும்போது அந்த ஒரு பாறை இருக்கு, அந்த பாறைக்கே என்ன படுத்துக்கிறாரா போய் பாரு கொஞ்சம். ஆ பார்த்தேன் நான் பார்த்தேன்.
பாக்குறேன்.
ஆமா அப்படியே அப்படி ஏன் நின்னுக்குன்னு பாரு, தெரிஞ்சா பாரு.
பாறை மலை ஏறி நின்று பாருங்க.
நல்லா கீழே.
ஓ மச்சான் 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 மச்சான், எங்கயா கீரை?
நல்லா பாறை மலை ஏறி நின்று பாருமா,
ஆமா
எங்க வீட்டுல கீரை வரு.
பாறை மலை ஏறி நின்று பாரு.
ஆ
என்னடா பாறை ஆடுது?
வாரத்துல பூகம்பம் வந்துட்டு போகுது.
ஏம்மா
ஆ
ஏய் என்னடா இது?
நல்லா ஸ்டெடியா ஸ்டெடியா நில்லு, ஸ்டெடியா நில்லு.
சரியா நில்லுமா.
எங்கடா எங்கடா காணோம் அவரு?
ஆ நான் புடிச்சுக்கிறேன், நான் புடிச்சுக்கிறேன், கூப்பிடு கூப்பிடு,
ஆ நல்லா ஏறி பாரு, கூப்பிட்டு பாரு.
என்னடா பாட ஆடுது? ஓ மச்சான் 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 மச்சான்,
நல்லா கூப்பிடுமா.
ஆமா
எங்கயா கீரை? என்னடா பாட ஆடுது?
பையா வாடா. அப்படி என்னடா பாறை உருட்டு ஆடுது.
என்னடா இது? இந்த ஆள் குடிச்சிட்டு பாத்துங்கிறாரு.
ஆ
ஓ மச்சான் ஏந்திரியா?
யாரா தேடியா பையா?
ஏய் வள்ளிக்கண் வந்துக்கிறியா?
டேய் யார் அவன்?
நான் கிடையாது, அந்த பப்புன் தான்
ஏண்டா அட கம்யூனிட்டியே
மச்சான் ஏந்திர மச்சான்.
கம்நாட்டி பையன் எத்தனை ஆயிரத்தி குடிச்சிட்டு அவன் எங்கே இருக்கிறான் பார்த்தியா?
பண்ணிலாம் எங்க போச்சுன்னு தெரியலையே, விட்ட பண்ணிலாம் எங்க போச்சுன்னு தெரியலையே.
பண்ணி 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 யார் யோசிக்கிறா?
ஏந்திரியா? இங்க வந்து பத்துனுக்கிற பண்ணிலாம் எங்கேயா விட்டு வந்துக்கிற?
அடி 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 வள்ளி கண்ணா, நீ வந்துட்டா என் ராசுகுட்டியா?
சுவாமி. ஆமா மச்சான். ஆ சொல்லுங்க.
என்னை செத்து தாங்கி புடிய.
தாங்கி புடிமா அங்க கெட்டா நடுமத்தமா பார்த்து புடிமா.
ஏந்திரியா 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 ஏந்திரியா.
ஆ நல்லா தாங்கி புடி.
என் ராசுகுட்டியா?
ஆ
அது செல்வா.
ஆனா சின்ன பையன்.
நீங்க போடா கம்யூனிட்டி மக்களா. ஏய் குடுறா, உங்க பையன் நடுக்க குடுறா. நீ குடுறா. என்னடா டேய், என்னடா கம்யூனிட்டி மக்களா. ஏய் ஜோயன்டா, மானம் போது பண்ணிக்கடா. மானம் போது எங்களுக்கு மானம் கட்ட வச்சு ஆ ஆ ஓ
டேய் ஏடா இந்திரா, டேய் மலையாளத்தான், இரு இரு இரு. டேய் மலையாளத்தான், தினம் இந்த மண்ணா கொண்டாங்க புடிச்சின்னு வரதுங்க உருண்டுக்குது மண்ணுள்ள இருந்து அந்த மாதிரி.
ஆ அந்த மனுஷன் அந்த அதே ஆ
ரெண்டு பேரும் சாராயத்தை குடிச்சு விட்டு அடுத்து என்ன வந்து நான் மாட்டேன் என்னங்க.
விட்டு நிற்கிறேன்.
ரெண்டு கடப்பாரை விட்டு ஆ
ஏய் ஏந்திரா.
ஆமா
சரியான ஆளுங்க இருப்பாங்க.
போன பையனா
சரி
என்ன ஊரா என்னடா
ஆ
ஆ
பேசாங்க
தெருவாது இந்த ஊர்ல வந்து
அட என் பயப்பட மண்ணு போடுறீங்களா பாவிங்களா?
ஏன் என்ன பண்ணா?
நான் தூங்கினான்னு
மச்சான்.
ஆ
அடி வெள்ளுக்கடா,
ஆ
ஆமா, வெளியே தான்
அடி ராஸ்குட்டியா, நீ தான் வந்து என்னை கலப்பணியா, நீ தான் வந்து எடுத்து கலப்பணியா,
சொல்லு சாமி. ஆமா மச்சான், உன்னை வந்து ஏப்புனியா
தூக்கத்தை
தேடியா
என்னை எழுப்புனியா?
தூக்கத்தை எழுப்புன சாராயத்தை குடிச்சிட்டு என்னயா பேசுற?
சாராயத்தை குடிச்சு விட்டு ரெண்டு பேரும் அவன் ஒரே போதையில் அமுக்க மாட்டாங்க.
பேசாத பேச்சுல.
நீ மூணு நாளா வராம இருந்தா அதனால தான்
ஏண்டியா
ஆ
சாப்பாடு இல்லாத
மேற்க சூரிய மோச்சு
மேற்க கிழக்கு அமுந்து போச்சு.
மேற்க சூரியன் மொழியா
கிழக்க போய் அமுத்துட்டு போனா
ஆமா
எந்த அளவுக்கு போதையில இருக்கிறேன்னு அவங்களே பாத்துக்குவாங்க.
அதான கேட்டாங்க. என்ன புரியா?
ஆடாதியா யாயா யாயா
ஏண்டியா மேற்க சூரியன் முளைச்சிக்குது பாரு.
ஆ
ஆமா, மேற்கு தான் போச்சு, கிழக்க போய் அமுந்துச்சு.
மேற்கு தான் சூரியன் முளைக்குமா? மேற்கு தான் சூரியன் முளைக்குமான்னு கேக்குறேன்.
நேற்று கிழக்க போய் முளவாயில் உயிர் போகுது
ஆ
மழை வாயில
சூரியன். புரியா என்ன புரியா?
யோ, உன்னைய பிடிக்கிறியா? பாக்குறவங்க எப்படி சிரிக்கிறாங்க பாரு நம்மளை பத்தி.
இந்த பாரு, அவத்து புடி, அவத்து புடிக்கிறான்.
ஆ இங்க பாரு.
யாண்டி சிரிக்கிறாங்க?
ஆ நீ பேசுறிய, எப்படி பேசுறியா?
என்ன விடு, நான் நல்லா தான் நின்னுக்கிறேன். புரியா?
நல்லா கிடையாது, ஏன் புத்தி கிடக்குற அப்படியே?
எப்படி தடுமாறுற பாரு.
ராஸ்கோல் படவா ராஸ்கோல்.
ஆ ஆ
ஏண்டியா எம்முட்டு நேரமாச்சு.
ஆ
நான் மூணு நாலு ஆறு போயாச்சு கஞ்சி குடிச்சு அண்ணன் தண்ணியில் அடி கஞ்சி வர இந்நேரமா, நான் காத்திருப்பான் நேரமா.
ஆ
அடி கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர, அடி கஞ்சி வர நேரமா, நான் காத்திருப்பான் நேரமா. நான் தான் கேட்கிறேன், நீ என்ன சொல்லலையே?
சொல்லு சொல்லு சொல்லு
நான் தான் கேட்கிறேன், நீ என்ன சொல்லலையா? என் படம் ராஸ்கோல். என் பொண்டாட்டி ஆச்சுனா?
பொண்டாட்டி நீ அச்சியா இல்ல முத்தம் முத்த இந்த இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க.
இல்ல, என் பொண்டாட்டி ஆச்சுனான்னு கேட்டேன்.
ஆ ஆமா, முத்தம் முத்தாங்க எல்லாம்.
ஏடி வெளிக்காடு,
மச்சான்
ஆ
நான் எதனா ஆச்சுனா?
வாடா மச்சான், வாயா மகளோய் வரலையா?
உனக்கு
ஏண்டி என் வீட்டு போயிடாச்சு,
ஆ ஆ
மேற்கு சூரியமாச்சு, கிழக்கு போய் அமர போகுது.
ஆ
அடி கூழ் வர இந்த நேரமா, நான் நேரமா.
அடி குழுவர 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 அடி குழுவர நேரமா நான் குந்திருப்பேன் நேரமா.
குழுவரை நேரமா
அடி நான் தான் கேட்கிறேன், நீ தான் சொல்லுடி சொல்லுடி. ராஸ்கோல் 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 என் படவான் ராஸ்கோல். ஏங்க உன்னை உன்னை எம்மா நாளா எம்மா நாளா
டேய் ஜோயா, டேய் ஜோயா,
அந்த புளியா மாத்து வீட்டுக்காரன் கேட்காதுங்கிற.
அந்த கம்யூனிட்டி தேடி பிடிச்சாரு புத்தி இல்ல. அங்க வா.
டேய் ஜோயா, டேய்
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
ஏன்னா வாங்கி கொடுத்த பொட்டிக்காரா, நான் வாங்கி கொடுத்த தப்பா போச்சு பண்ணுக்குது.
ஏய் யாரு அந்த கம்யூனிட்டி எங்கன்னா தேடி பிடிச்சாந்து என்கிட்ட விட்றான்னு சொன்னேன்.
நானு நான் தான் விட்டுனேன், ரெண்டாவது வாட்டி விட்டுனேன்.
விட்டியா? முந்தா நாள் சாயந்தரம் இரு இரு முந்தா நாள் சாயந்தரம் என்கிட்ட பாடம் வந்தியா வந்தியா தானே?
பாஸ்கர் அண்ணன் ஏமாத்திட்டிய. ஆ ஆமா
ரெண்டாவது கம்யூனிட்டி இன்னாடு ஏதுன்னு பாத்தியா?
பார்த்துவேன்.
அவன் எப்படி ஆவறது, அவன் என்ன கெதியா போகிறது? கொண்டை கட்டி சேர ஓட்டிக்கிறீங்க அவனு
டேய் ஜோயா, எதுக்கு அப்படி போட்டு பொண்டாட்டி அடி அடி
கவுண்டரா? என் பொண்டாட்டி அடிப்பா வலிப்பா கீழ்ப்பா.
ஆமா
நீ யாரா கேட்கவா? நீ யாரு
அது கம்நாட்டி போதை அதிகமாக நம்ம தான் கவுண்டர் நான் உனக்கு தெரியலையா?
யாரு? நானா குடிக்காரா? நான் குடிச்சனா?
ஏண்டா பொண்டாட்டி அப்படி அடிக்கிட்டு வச்சுக்க, நைட்டு எங்க போய் துண்ணுவ?
பண்ணி வெட்டி யாரை போட்டு சொல்றா?
குடிச்சிட்டு அப்படி ஆடுறாரா?
ஏய், பத்து பண்ணி வெட்டி
அவர் அப்படி ஆடுறாரு. ஆ
இப்ப தெரிஞ்சு போச்சு.
வச்சு குடிச்சிட்டு யாரு?
இங்க வா.
சொல்லியா?
ஆமா, இந்த நாலு கவுண்டர் உனக்கு சப்போர்ட் பேசுறானே, அப்ப அவனுக்கும் உனக்கும் எதுவும் இல்லாத பேசுறான்.
ஆமா.
அத சொல்லு சொல்லுடியா சொல்லு.
அவளுக்கே தெரியும்.
படவா ராஜ்கோடு ஏது அவன் எம்மா சப்போர்ட் பேசுறான்?
ஐயா, அவருக்கு அவருக்கு எதுவும் இல்லையா?
உன் சார்ந்த குடிச்சானா? என் முண்டாட்டி சார்ந்த குடிச்சா?
கம்நாட்டி பையா, நீ அருவினா இருக்குதா இல்லையா?
யா
இந்த ஆத்தா வகத்தில் பிறந்தா இல்லையா பனி வகத்தில் பிறந்த? ஏய், நீ அறிவு இருக்குதாடா?
இதெல்லாம் இல்ல.
ஒரு பொம்னாட்டி அப்படி போட்டு அடிச்சா என்னதுக்கு ஆகும்?
ஐயா சொல்றத முதல்ல கேளு.
அந்த சாமான் என்னத்துக்கு ஆகும்?
எது
காதில் இருக்கிறதெல்லாம் அறுத்துவிட்டா, கழுத்துல இருக்கிற செயின் அறுத்துவிட்டா,
நாளைக்கு எனக்கு சாமான் வரத்தா இல்லையா?
அப்படி சொல்லு.
அது இல்லைனாக்கா அப்புறம்
இல்ல எல்லா ஊரியா சொல்லு.
ஆ.
எத்தனை போனேன்?
உட்காருண்ணா உட்காரு.
எத்தனை போன எத்தனை
அஞ்சு பவுனு உட்காருண்ணா. சரி உட்காருண்ணா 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 உட்காருண்ணா. ஆ இப்படி
எடுத்துக்கிறேன் மூர்த்தி. சரி ஓகே.
ஏஜே எம்மூட்டு போயிடா. நான் பச்சை பசுவோடு இந்த வட்டாப்பாறையில படுத்துக்கிறேன். நீ எங்கடி போய் எங்கடி வந்த?
நானே
இந்த நாட்டாம எப்படி உனக்கு தொணைக்கு வர்றான்னு சொல்லு.
மாட்டு சாணி வர வேணாமா,
ஓஹோ, அவன் என்னடா சொன்னா?
மாட்டு சாணி வர வேணாமா, மாட்டை வங்கையில ஓட்ட சொல்லையா, நானா கேக்குறேன், நீ என்ன சொல்லையா?
எப்படி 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 என் படம் ராஸ்கோலு.
ஏன் மச்சான்? இப்ப நில்லையா? இங்க வாயா. யோ, இங்க வாயா. எங்க போனாலும் விடவே மாட்டேன்.
ஏய் பையா, வாடா, உன் பொண்டாட்டி வந்து இப்படி விழுந்த வாடா.
ஏந்து வா.